நீ தானே கடி வாங்கின? வழி தெரியலையா அவனுக்கு? இங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்கான்.
Bye.
ம். விளையாடுதா? ஏன் இப்படியே சுற்றிட்டு இருக்குன்னு தெரியல. ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருக்குது.
Oh no.
எவ்வளோ நேரம் தான் சுற்றுதுன்னு பார்ப்போமா? வீடியோ எடுத்து ரெண்டு நிமிஷம் ஆகுது, இன்னும் சுற்றிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு நிமிஷமாக சுற்றிட்டு இருக்குது. கால் வலிக்காது? எறும்பே, கால் வலிக்குமா வலிக்காதா உனக்கு? வழி மறந்துட்டியா? என் பிள்ளை உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறான், உன்னை நசுக்க போகிறான்.
கண்ணு போச்சு.
பரத்தே மரான் பாருங்கள், எறும்பை நசுக்க போகிறான்.
இது வந்து ஒரு நாள் வீட்டில் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எறும்பு வட்டம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு தான் நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்போது நெட்டில் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது வந்து ஒரு இது பேர் வந்து Ant Mill, தமிழில் வந்து எறும்பு தொடர்வட்டம் அப்படின்னு இருக்குது. என்னென்னா, இதுங்க எறும்பு வந்து ஒரு எறும்பு பின்னாடி லைனாக போயிட்டுருக்குல்ல, அது எப்படி போகும்னா ஃபெர்மோன்ற ஒரு பாதையாம், அது போகிற பாதை பேர். அந்த பாதையிலேருந்து அது வழி தவறிடுச்சுன்னா, அதாவது இதுக்கு போக வழி தரல அப்படின்றப்போ அது இப்படி ரவுண்ட் அடிக்குமா. ரவுண்ட் அடித்து அடித்து அது டயர்டாகி அப்படியே செத்து போயிடுமா. இது வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நீங்கள் வேணால் Ant Millன்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்களேன். இது மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. விக்கிபீடியாவில் பார்த்தேன். அதில் வந்து இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது மிகவும் மோசமானது தான் என்றாலும் எறும்புகள் தங்களின் மிக சிறப்பான தற்கட்டுப்பாடு அமைப்பிற்கு, அதாவது செல்ஃப் ஆர்கனைசேஷன், அதுக்கு வந்து இது போன்றதொரு விலையை தர வேண்டியுள்ளது அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அந்த செல்ஃப் ஆர்கனைசேஷன் அது வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதாவது நான் இந்த பாதையில் தான் போவேன், சப்போஸ் நான் ப வழி மறந்துட்டேன்னா சூசைட் கூட பண்ணிப்பேன் அப்படின்ற இதில் வந்து அவங்க அவ்வளோ டிசிப்ளினாக இருக்கிறாங்களாம். நிஜமாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லாவும் இருக்குல்ல. ஆனால் பாவம் தான் எறும்பு.